நடிகர் ஜெயம் ரவி, ஆர்த்தி ரெண்டு பேருக்குள்ள டைவர்ஸ் ஆக போகுது, ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க, ஜெயம் ரவி வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க போறாரு, இப்படிலாம் சொல்லி பயங்கரமா 2-3 நாளா சோசியல் மீடியாவில் எங்க பார்த்தாலும் அதான் செய்தி. ஜெயம் ரவி யாரை காதலிக்கிறாரு, அவங்க அந்த நடிகை யார் தெரியுமா அப்படின்லாம் சொல்லி ஒரு தம்ப்லைன் வச்சு ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு செய்தி. உண்மையில என்ன நடந்திருக்கும், இந்த ஃபேமிலியில என்ன பிரச்சனை அப்படிங்கிறது குறித்து நமக்கு ஒரு சோர்ஸ் கிடைச்சிது, அதை தான் இப்போ ஷேர் பண்ணிக்க போறோம். ஆக்சுவலாக வந்து நடிகர் ஜெயம் ரவி இவர் வந்து எடிட்டர் மோகனோட இரண்டாவது மகன். ஸோ அவருடைய அண்ணன் வந்து ராஜா, ஜெயம் ராஜா அறியப்பட்டிருக்கார். இப்போ மோகன் ராஜாவாக இருக்கார். ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து சின்ன பசங்களாக இருந்தப்ப எடிட்டர் மோகன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இந்த படங்களுக்கு எடிட்டிங் பண்ணி சினிமா இண்டஸ்ட்ரியில் தானும் உருவாகி தன்னுடைய மகன்களையும் ஏதாவது கரை சேர்த்தணும் அப்படின்னு உருவாக்க ஆரம்பிச்சார். அப்போ தான் வந்து ராஜாட்ட இயற்கையாகவே அந்த டேலண்ட் இருந்தது டைரக்ஷன் இதில். அவர் ஒன்று அந்த தெலுங்கு படத்தை தமிழில் வந்து டப் பண்ணி ஜெயம் அப்படிங்கிற படத்தை அவரே டைரக்ட் பண்ணார். அந்த படத்தில் வந்து தம்பி ரவியை வந்து ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் பண்ணார். அந்த படம் வந்து பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து வெறும் ரவி, ஜெயம் ரவி அறியப்பட்டார். அதுக்கப்புறம் தொடர்ந்து 2-3 படங்கள், சந்தோஷ் சுப்பிரமணியம், இப்படி பல படங்களை வந்து ராஜா டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. அதில் எல்லாத்துலேயும் ஹீரோவா இவர் ஆக்ட் பண்ணியிருந்தாரு. பெரிய திருப்புமுனையை கொடுத்த படம் அப்படின்னா தனி ஒருவன். ஸோ நயன்தாராவோட இவங்க ஜெயம் ரவி சேர்ந்து நடித்த அந்த படம் வந்து மிகப்பெரிய ஹிட்டு. அப்படி ஒரு பேரை வாங்கி கொடுத்தது ரவிக்கும் ராஜாவுக்கும். இது ஏஜிஎஸ் தயாரிச்சிருந்தாங்க. ஸோ அந்த படத்துக்கு அப்புறமா மார்க்கெட் ரொம்ப ஹைப்பில் போச்சு. ஜெயம் ரவிக்கான நல்ல நல்ல கதைகள் பெரிய லெவலில் வந்து அவர் ஒரு முன்னணி ஹீரோ இடத்துக்கு நகர்ந்தார். ஆனால் இந்த உழைப்பு வந்து அசாத்தியமானது. அது மோகன், எடிட்டர் மோகனும் அவர் அண்ணன் ராஜாவும் சேர்ந்து ஜெயம் ரவியை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டில் கொண்டு நிப்பாட்டுறாங்க விலை போகிற பொருளாக. எப்படி வந்து தனுஷை வந்து கஸ்தூரி ராஜாவும் அவங்க அண்ணன் செல்வராகவனும் தொடர்ந்து ஒரு 5 படத்தில் வந்து அப்படியே உருவாக்கி மோல்டு பண்ணி கொண்டு போய் நிறுத்தினாங்களோ, எப்படி விஜயை வந்து எஸ் ஏ சந்திரசேகர் உருவாக்கி நிறுத்தினாரோ அந்த மாதிரியான ஒரு உழைப்பை போட்டிருந்தாங்க ரெண்டு பேருமே. ஸோ அதுக்கப்புறம் ஜம்முன்னு மேலே போயிட்டே இருந்தார். பிரபல தயாரிப்பாளர் அவங்க தான் சுஜாதா விஜயகுமார். அவங்க வந்து குஷ்புவோட நெருங்கிய தோழி. அவங்களுடைய மகளான ஆர்த்தியை வந்து ஜெயம் ரவிக்கு பேசி முடிச்சு கல்யாணம் பண்ணாங்க. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க. 2 குழந்தைகள் வந்தது. அவங்களோட சந்தோஷம் வந்து எப்படி பெருகுச்சு அப்படின்னாக்கா, ஜெயம் ரவி வந்து ரொம்ப கட்டுக்கோப்பான மனிதர், கூட்டு குடும்பமாக வாழணும்னு நினைக்கிறவர், கஷ்டப்பட்டு மேலே வந்தவர். அதனால 2 பசங்களையும் தன்னோட வச்சிருந்தாரு. எப்படி வந்து சிவகுமார் வந்து சூர்யாவையும் கார்த்தியும் தன் கண்ட்ரோல்லே வச்சிருந்தாங்களோ அது மாதிரி வச்சிருந்தாரு. ஒரு ஸ்டேஜில் வந்து அம்மா சுஜாதா விஜயகுமாரனுடைய ப்ரெஷர், அதனால ஒரு பக்கம் மாமியார் சொல்றதை கேட்கறதா அப்பா சொல்றதை கேட்கறங்கிற ஒரு பெரிய பிரச்சனைக்கே ஆளாச்சு ஜெயம் ரவிக்கு. அந்த சமயத்துல தான் வந்து அப்பாட்டேருந்து பிரிஞ்சு போய் ஈசிஆர்ல ஒரு தனி பங்களா வாங்கிட்டு அங்கே போய் செட்டில் ஆனாரு ஜெயம் ரவி. ஸோ அதுக்கப்புறம் ஜெயம் ரவி, ஆர்த்தி அவங்க பசங்க வரைக்கும் அந்த வீட்டில் இருந்தாங்க. அடிக்கடி வெளிநாடுக்கு போக ஆரம்பிச்சாங்க. படங்களும் நிறைய லெவலில் வந்தது. அந்த சமயத்தில் தான் பொன்னியின் செல்வன் வந்தது. உடனே பொன்னியின் செல்வன் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி மைண்டு மாறுனுச்சா ஜெயம் ரவி. அதுக்கப்புறம் தான் அவரோட ஆட்டிடியூட்லாம் மாற ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்லி பேசி வந்தது. ஆக்சுவலாக பொன்னியின் செல்வன் படத்தை பார்த்தாலே புரியும், பொன்னியின் செல்வனில் கனெக்ஷன் உள்ள நடிகைகள் யார் யார் ஜெயம் ரவி கூட அப்படின்னா த்ரிஷா. ஸோ த்ரிஷா இப்போ வந்து வேற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கோம். அவங்க இதுவரைக்கும் கல்யாணம் ஆகலை. இப்போதைக்கு வந்து விஜய் கூட கிசுகிசுக்கப்படுறாங்க. அடுத்து வந்து ஐஸ்வர்யா லக்ஷ்மி, இவங்க வந்து நம்ம அர்ஜுன் தாஸ் ஆக்டர் கூட ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, அது அவங்களே சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது அந்த சோபி, அவங்க வந்து தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யா கூட டேட்டிங்ல இருக்காங்க. விரைவில் அவங்க காதல் அறிவிக்க போறாங்க. ஸோ இப்படி ஜெயம் ரவி கூட கனெக்ஷன்ல இருக்க அந்த மூணு நடிகைகளுமே ஆல்ரெடி எங்கேஜாக இருக்கிறதுனால ஜெயம் ரவி பொன்னியின் செல்வன்ல இருக்கிற எந்த நடிகை கூடயும் தொடர்புல இல்லை. அது மாதிரி சொல்றது ஒரு தவறான தகவல். ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு புகைச்சல் ஆரம்பிச்சுது. என்ன மாதிரியான புகைச்சல் அப்படின்னா, அது ஒரு ஃபேமிலி டிஸ்பியூட். அதாவது சுஜாதா விஜயகுமார் வந்து ஜெயம் ரவியை தன்னுடைய கண்ட்ரோலை வச்சுக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. தொடர்ந்து அவரை வச்சு படங்கள் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே வந்து அடங்க மறு அப்படிங்கிற ஒரு படத்தை சுஜாதா எடுத்தாங்க, அது பெரிய லெவலில் போச்சு. அதுக்கு அடுத்தது திருப்பியும் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணாங்க. அப்புறம் வந்து சைரன் அப்படிங்கிற படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இப்படி தொடர்ந்து அவங்களே அடுத்தடுத்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்ததுனால அடுத்த கம்பெனியில் போய் படம் பண்ணுறதுல ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அப்படி தான் வந்து தக் லைஃப் படத்துலையும் ஏக்கச்சக்கமாக டேட்டா கொடுத்து மாட்டிட்டு முடிச்சாரு. தக் லைஃப்லேருந்து வெளில வந்தார் ஜெயம் ரவி. அடுத்து தனி ஒருவன் 2 படம் வந்து ரொம்ப காலமாக வந்து ராஜா வந்து பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஒவ்வொரு வாட்டியும் டேட்டு கொடுக்குறப்ப ஏதாவது ஒரு விஷயம் வந்துடும். ஏற்கனவே PS 1 and 2 வந்தப்ப ஸ்கிப் பண்ணியாச்சு. அப்புறம் கமல் படம் வந்தப்ப ஸ்கிப் ஆச்சு அந்த படம். இப்போ ஃபைனலாக வந்து ஏஜிஎஸ் வந்து கோட் படத்துக்கு அப்புறம் தனி ஒருவன் 2 தான் ஷோகேஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து ராஜாவும் ரெடியாக இருக்காரு. ஆனால் ஜெயம் ரவியோட கால் ஷீட் பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு வந்து சுஜாதா விஜயகுமார் காரணம். ஸோ அம்மா வந்து பொண்ணுகிட்ட ப்ரெஷரை போடுறாங்க, பொண்ணு ஜெயம் ரவிகிட்ட ப்ரெஷர் போடுறாங்க ஆர்த்தி. இதனால குடும்பத்தில் ஒரு சின்ன சண்டை நடக்குது. அந்த சண்டை வந்து பிரச்சனையாக மாறி பெரிய லெவலில் பூதாகரமாக வெடிச்சு நிற்குது. இதை வச்சு இந்த பிரச்சனையினால வந்து ஆர்த்தியும் அடிக்கடி வெளியில போறது, கொஞ்சம் வந்து வீட்டை கவனிக்கிறதுல, இவரை கவனிக்கிறதுல, அது மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வந்து அவங்க அப்பா மூலியமா ஜெயம் ரவி காதுக்கு வருது. இதெல்லாம் தான் இந்த சண்டைக்கான ஒரு காரணமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ விரைவில் இந்த ரெண்டு குடும்பமும் 2-3 சிட்டிங் பேச்சுவார்த்தை உட்காந்து நடத்தியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை வந்து சுமூகமாக முடிஞ்சு ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா கோர்ட்டில் போட்டாங்கன்னா அது அதிகாரப்பூர்வமாக ஒரு ப்ரெஸ்லீஸாகவே நமக்கு வரும். ஸோ ரெண்டு பேரும் பெரியதாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யாவோட ப்ரெஸ்லீஸ் வந்ததோ அந்த மாதிரியான ஒரு அறிக்கை வரலாம். அப்படி வந்ததுன்னா கோர்ட்டில் ஒரு டைம் கொடுப்பாங்க, ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழுங்க, மனசு மாறினா பார்க்கலான்ட்டு. அப்போ கவுன்சிலிங்லாம் கொடுத்து ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. எது எப்படி இருந்தாலும் ஜெயம் ரவி வேறு ஒரு பெண்ணுடன் காதல், அதனால பிரிகிறார் அப்படிங்கிற சொல்ற தகவலும் தவறு. ஆர்த்தி வந்து வேறு ஒருவருடன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, அது தெரிஞ்சுதான் ஜெயம் ரவி டைவர்ஸ் பண்றாரு அப்படின்னு சொல்ற தகவலும் தவறான தகவல். ஸோ ரெண்டு பேருக்கும் இருக்கிற ego and misunderstanding, Sujatha Vijayakumar involvement and மோகன், எடிட்டர் மோகனோட ஃபேமிலி ப்ரெஷர், இதெல்லாம் தான் இந்த உங்களோட சண்டைக்கு காரணமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டு பசங்க பெரிய பசங்களாக இருக்காங்க, அவங்களோட எதிர்காலத்தை மனசில் வச்சாவது இவங்க ரெண்டு பேரும் நல்ல முடிவு எடுப்பாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க இண்டஸ்ட்ரியில். ஸோ நாமளும் அப்படி தான் எதிர்பார்க்குறோம். நன்றி.